இஸ்லாம் உறவுகளை அல்லாஹ்வினர்களே, அப்படி என்றால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி மஹப்பத்து வைக்க வேண்டும்? மஹப்பத்தின் உச்சக்கட்டமாக இருந்த சஹாபாக்கள் எப்படி மஹப்பத்து வைத்தார்கள்? அதே போன்று மஹப்பத்தை தாண்டி செல்கின்ற பொழுது சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் மீது உயிருக்கு உயிராக நேசித்தார்கள், உயிரை விட நேசித்தார்கள். நேசிக்கின்ற நேரத்திலே அந்த மஹப்பத்துக்குரிய வரையறை இருக்கின்றது அல்லவா, அந்த வரையறையை தாண்டி செல்கின்ற பொழுது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார்கள். நமக்கு தெரிஞ்ச நிறைய ஹதீஸ். ஒரு முறை ஒரு சஹாபி தும்மி விட்டார். தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். இது ரசூலுல்லாஹ்வுடைய சபையில நடக்கிற விஷயம். மஹப்பத்து உயிரை விட மஹப்பத்து வைக்க வேண்டும். ஆனால் அந்த மஹப்பத்து அந்த கோட்பாட்டை தாண்டி வரையறையை தாண்டி செல்கின்ற பொழுது நபி அவர்கள் எப்படி எச்சரிக்கை செய்தார்கள் மிக முக்கியமான உதாரணம். அந்த சஹாபி தும்மி அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து அலா ரசூலில்லாஹ், தும்மி என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். இந்த சஹாபி ரசூலுல்லாஹ்வுடைய மீது இருந்த மஹப்பத்தின் காரணமாக நபி அவர்களுக்கு ஸலவாத்தையும் சேர்த்து சொல்கின்றார்கள். வஸ்ஸலாத்து அலா ரசூலில்லாஹ். ரசூலுடைய முகம் சிவக்கின்றது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தும்மினால் இஸ்லாத்தின் கடமையனா அல்லாஹ்வை புகழ்வது மட்டும்தான், அல்ஹம்துலில்லாஹ் என்று மட்டும்தான் சொல்ல வேண்டும். இது இஸ்லாம் காட்டுகின்ற வழிமுறை, அதை தாண்டி நீங்க செய்யக்கூடாது என்று அந்த சஹாபிக்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடமாக சொல்லிக் கொடுக்கின்றார்கள். இதான் மஹப்பத்துக்குரிய வெளிப்பாடு. அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளை அல்லாஹ்வினர்களே, ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய ஒரு பாடகர், கவிதைகளை பாடக்கூடியவர். ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு வந்தார், ரசூலுல்லாஹ் பாராட்டி பாடுவாங்க. இந்த நேரத்தில் ஒரு முறை அவரை தவறி அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வமின்னா ரசூலுன் யஅரிஃபு மா ஃபில் கத். எங்களோட ஒரு நபி இருக்கின்றார், ஒரு ரசூல் இருக்கின்றார், நாளை என்ன நடக்கும் என்பதை அவர் அறிவார் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் கோபத்தால் முகம் சோத்துது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது அல்லாஹ்வுடைய பண்பு, நாளை என்ன நடக்கும் என்பதை அறிபவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான், எனக்கு முடியாது. ஆகவே அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை என்னின் மீது செலுத்த வேண்டாம் என்று பாடல் பாடுவதையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறுத்தினார்கள் என்றால் அதான் மஹப்பத்துக்குரிய அடிப்படை. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளை அல்லாஹ் இப்படி நிறைய உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு முறை நமக்கு தெரிஞ்ச ஹதீஸ், ரசூலுடைய மனைவிடத்திலே வந்து 3 பேர் ரசூலுடைய அமலிபாத்தை பற்றி கேட்கின்றார்கள். ரசூலா இரவுல வணங்குறது எப்படி, நோன்பு பிடிப்பது எப்படி, அதே போன்று சதக்கா கொடுக்கிறது எப்படி, அமலிபாத்து செய்யறது எப்படி என்று ரசூலுடைய அமலிபாத்தை கேட்டு வியந்துட்டு அவங்க போறாங்க. எப்படி போறாங்க? இதுக்கு பிறகு நான் ஒவ்வொரு நாளும் விடாமல் நோன்பு பிடிப்பேன் ஒருவர் சொன்ன வார்த்தை. இன்னொரு சொன்ன வார்த்தை, இதற்கு பிறகு நான் திருமணமே முடிக்க மாட்டேன், என்னுடைய அனைத்து காரியங்களையும் அல்லாஹுக்காக வேண்டி செலவழிப்பேன். இன்னொருவர், இதற்கு பிறகு நான் இரவுல தூங்க மாட்டேன், அல்லாஹ்வை விழித்து நான் வணங்குவேன் என்று 3 பேர் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் 3 பேரையும் அழைச்சி சொல்றாங்க, நானும் உங்களை போல ஒரு மனுஷன் தான், நானும் இரவு நேரத்துல தூங்குறேன், அல்லாஹ் வணங்குறேன், நோன்பு பிடிக்கிறேன், நோன்பு விடுறேன், திருமணம் முடிச்சிக்கிறேன். ஆகவே நீங்க மஹப்பத்தில் அளவு கடந்து சென்று விட வேண்டாம் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹப்பத்துக்குரிய அடிப்படையை வரையறையை சொல்லி காட்டுகின்றார்கள். அன்புக்கணி இஸ்லாம் உறவுகளை அல்லாஹ்வின் மஹப்பத்து கட்டாயம் வைக்க வேண்டிய ஒரு பகுதி. கட்டாயம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மஹப்பத்து வைக்க வேண்டும், மஹப்பத்து வைக்க கூடாது என்று யாரும் சொல்லவில்லை. உயிரை விட மஹப்பத்து வைக்க வேண்டும் என்பது இஸ்லாம் சொல்லித் தருகின்ற கடமை. அந்த மஹப்பத்தை எப்படி வைக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி வைக்க வேண்டும் என்பதை படிப்பதும் மஹப்பத்துக்குரிய அடையாளம். மஹப்பத்தை எப்படி வைக்க வேண்டும் என்பதை படிப்பதும் அதை வாழ்க்கையில கொண்டு வருவதும் மஹப்பத்துக்குரிய அடையாளம் என்பதை நான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.